ஓம் நம சிவாய. ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராமதேவாய நம. எல்லாருமே கோடீஸ்வரன் தான். இறைவன் இருக்கிறாரு, நம்ம இறைவனுடைய பிள்ளை நினைச்சா அனைவருமே கோடீஸ்வரன் தான். முக்கியமானதை மறந்துடாதீங்க. பேச்சு பேச்சா இருந்தாலும் உங்களுக்கு தோன்ற விஷயங்கள் சைவத்துல ஒரு கீரை சாப்பிடணும்னு தோணுது, கண்டிப்பா சாப்பிட்டுருங்க. ஒரு உணவு இன்னைக்கு கத்திரிக்காய் கூட்டு வைக்கணும்னு தோணுது, சாப்பிட்டுருங்க. இன்னைக்கு பருப்பு அவிய வச்சு நெய் ஊத்தி சாப்பிடணும்னு தோணுது, சாப்பிட்டுருங்க. இன்னைக்கு புதினா சட்னி சாப்பிடணும்னு தோணுது. இப்போ இது ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் சொன்னாரு பாருங்க, அதுதான் ரொம்ப வித்தியாசம். புதினாவுல என்னென்ன இருக்கு, உன்னைய ஏன் சாப்பிட சொன்னேன், மல்லி ஏன் உன்னைய சாப்பிட சொன்னேன், இப்படி ஒவ்வொன்னையும் கடலையில என்ன இருக்கு, தேங்காயில என்ன இருக்கு, தேங்காயை உடைச்சி எவ்வளவு நேரத்துல பண்ணணும், அன்னைக்கு ஒரு நாள் 2-3 நாள் சென்ற தேங்காயா இருக்கும் போல, இப்படி சாப்பிடக்கூடாது, நீ உடைச்சு இத்தனை அதிகபட்சம் ஒரு 30 நிமிஷம், அது ஓவருங்கிறது 48 நிமிஷம், இப்படி நாள் கணக்குல வச்சதுல குறைவாயிரும். அது நிறைய விளக்கங்கள் சொல்றாங்க. அது மாதிரி அனைத்து நோய் உள்ளவங்களும் அழகா ரொம்ப ஃப்ரீயா இருக்கு. இந்த ஒரு வாரம் 2 வாரமா இந்த எங்க வீட்டுல எல்லாம் தெரியும், வலிக்கு இந்த உடம்பு வலிக்கு கால் வலிக்குலாம் சொல்றதே கிடையாது. முன்னாடி கொஞ்சம் தான் வலி கொஞ்சம் ஓவரா இருந்துச்சு, நம்ம வேலை பார்த்ததுனால இருக்கும் அப்படின்னு நினைப்போம். ஆனா அது இப்ப இந்த வித்தியாச வித்தியாசமா உணவை சாப்பிட்டது மாதிரி என்னமோ இந்த பெரிய வசதியானவங்க ரத்தத்தை மாத்திட்டு வருவாங்கல்ல, அது மாதிரி கொஞ்சம் எனர்ஜியாவே தெரியுது. நல்ல மாற்றம் நம்மளுக்குள்ள தெரியுது, ஃப்ரீயா இருக்கிறது மாதிரி. சரியா? சரியா, ரைட். அதனால என்ன தோணுதோ கண்டிப்பா அதை செஞ்சிருங்க. என்ன சத்து குறைபாடுகளா இருந்தாலும் அதுக்கு உண்டான உணவுகள் இருக்குது. எந்த நோயாக இருந்தாலும் உணவுகள் இருக்குது. அதை வந்து கடவுள் சொல்வதை கேட்பவர்களுக்கு மட்டுமே புரியும். சரியா, ரைட்டு. எவ்வளவோ இருக்கு, இப்பவே டைம் ஆயிருக்கும்னு நினைக்கிறோம். அதனால இறைவன் உணர்வதும் உணர்த்துவதும் ரொம்ப எளிதாக இருக்கு, அருமையா இருக்கு. அதற்கு பிறகு இறைவனை வந்து நம்ம மனப்பூர்வமா மனசார நம்ம பலமுறை சொன்னதுதான். இப்போ இருக்கும் போதே வழிபாடு கண்டிப்பா பண்ணிக்கிறணும். எப்படி நீங்க இருக்கும்போது வழிபாடு கண்டிப்பாக செஞ்சிடணும். என்ன அப்படின்னம்னா, இப்போ நம்ம இருக்கிறோம், இந்துவா பிறந்திருக்கோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் விபூதி பூச மாட்டேன், பட்டை அடிக்க மாட்டேன். என்னைக்கு அடிப்பாங்க பட்டை? அடிச்சே ஆவாங்க. அன்னைக்கு நான் அடிக்க மாட்டேன் நீ சொல்ல முடியாது, சொல்ல மாட்டேன். ஏன்னா கடவுள் போன பிறகுதானே உனக்கு அருமை தெரியும், எதுவுமே இருக்கும்போது அருமை தெரியாது. அதனால கடவுள் உன்னை விட்டு போன அன்னைக்கு பட்டையை அடிச்சு எல்லாத்தையும் சரி பண்ணி அந்த ஆத்மாவை அனுப்புவாங்க. அப்போ அந்த கருத்து வருது பாருங்க. அந்த நவத்துவாரங்கள் எதுக்கு எதுக்கு அதை சொன்னாலும் லேட் ஆயிடும். நவத்துவாரங்கள் வழியா போகுது இல்லையா உயிர், அந்த பாவம் அந்த ஆவி உயிர்னு வச்சுக்கோங்க, ஆவி ஆத்மா என்ன பேர் இருந்தாலும் வச்சுக்கோங்க, திருப்பி வர ட்ரை பண்ணுமா. ஐயோ இந்த உடலை விட்டு, ஏன்னா சோப்பு போட்டு பான்ஸ் போட்டு பாலிஷ் போட்டு வேற என்னென்னத்தையோ போட்டு அதை பாதுகாத்தாங்கல்ல, ஐயோ இதை விட்டு போறனே போறனே அப்படின்ட்டு அந்த உயிர் வந்து அலைபாயுமா, அலைபாஞ்சு திருப்பி அதுக்குள்ள ஏதாவது ஒரு கேப்பு கிடைக்குமா, நம்ம திருப்பி பூந்துடலாம்னு அலைபாயுமா. ஆனா இந்த மனுஷங்க என்ன செஞ்சிருவாங்க, கண்ணுல மஞ்சளை வச்சிருவாங்க, வாயில அடைச்சு கட்டிடுவாங்க, காத்து போக விடாம கட்டிடுவாங்க, கால் விரிஞ்சிருக்காம காலை சேர்த்து அந்த நவ துவாரங்களை அடைச்சு விட்டுருவாங்க. ஏன்னா ஆவிகள் பழையபடி அந்த ஆத்மாக்கள் உள்ளங்க பூந்துரும். ரெண்டாவது, இது கூறும் போது அக்கம் பக்கம் உள்ளது என்ன வேண்டாலும் கூறலாம், ஏன்னா அது கூடாயிரும், அது ஒரு வீடு தானே, வீட்டுக்குள்ளே யார் வேண்டாலும் கதவை திறந்து போறது மாதிரி தீய ஆத்மாக்களும் வந்து சில சேட்டைகள் செஞ்சிடும் அப்படின்ட்டு நிறைய ஐதீகம் இருக்குது. சரியா? அதனால உங்களுக்கு சாமியை கும்பிட முன்னாடி நீங்க சாமியை கும்பிட்டுருங்க ஒரு முறையாவது அப்படின்னு சொல்லுவாங்க. இது கும்பிடாட்டி என்ன அப்படின்னோம்னா கண்டிப்பா அவர் இல்லாம போன பிறகு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, யாராக இருந்தாலும் ஃபீல் பண்ணுவாங்க. ஆத்மாவை ஆன பிறகுதான் அதனுடைய அருமை தெரியும். சரியா? சரியா? இன்னொரு முக்கியமான விஷயம் அதை மட்டும் சொல்லிட்டு முடிப்போம். இப்போ குருவிக்கத்துல வேலை பார்த்தோம், ரைட்டா? வேலை பார்த்தோம். அன்னைக்கு 2-3 நாள் தொடர்ச்சியா வேலை நடந்துச்சு. அன்னைக்கு நம்மளுக்கு இந்த மனித பிறப்புல பிறந்த நாள் ஒண்ணு. சரி அப்படின்ட்டு கொஞ்சம் பழைய நினைவுகள் வந்து போச்சு. இருந்தாலும் அங்கே அம்மா அவங்களுக்கும் தம்பிகாரர்களுக்கும் ஒரு நினைவாலயம் கட்டணும் அப்படின்ட்டு ஏற்பாடு பண்ணோம். சரி, அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போக முடியும். எடுத்த உடனே ஒரு கட்டடங்கள் கட்டிடக்கூடாது, கட்டவும் கூடாது. அதுக்கு சில ஐதீகங்கள் முறைகள்லாம் இருக்குது, அதுபடி நம்ம பண்ணணும். ஒரு நாள் மட்டும் மனசுக்கு சங்கடமாக இருந்தது. என்ன சங்கடமா இருந்ததுன்னா, வயலை பார்க்க போனோம், தண்ணி ஃபுல்லா மழை பெஞ்சு எல்லாத்தையுமே மூடிட்டு, அந்த நினைவு ஆலயம் நினைவு இடம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் மூடிடுச்சு. அன்னைக்கு மனசுக்குள்ள கொஞ்சம் சங்கடமா போச்சு. ஏன்னா நம்ம ஒரு தண்ணிக்குள்ள படுத்து கிடந்தா எப்படி இருக்கும் அந்த ஃபீல் வந்துச்சு. ஐயோ இப்படி இருக்குதே, இதை முன்னாடியே பண்ணாம விட்டாச்சு அப்படின்ட்டு கொஞ்சம் ஓவர் தான் இது என்னமோ எனக்குள்ள அந்த எண்ணம் வந்தது. ஏன்னா அவங்க ஐக்கியமாயிட்டாங்க, உடல் கீழே இருக்கு, ஆத்மா உயிர் எல்லாம் மேல இருக்குது. இருந்தாலும் அந்த ஃபீல்ல எனக்குள்ள வருத்தங்கள் வந்துருச்சு. சரி, அப்போ இந்த வருஷம் நம்ம அதை கொஞ்சம் மேடாக்கி தண்ணி இருக்க குடிக்காம மேடாக்கி வச்சிருவோம் அப்படின்ட்டு நம்ம நினைச்சோம். அதுக்கு தக்கன இப்ப வேலை பார்த்தோமா, வயல்ல தாவரம் எல்லாம் எடுத்து அந்த இடத்துல மேடாக்கணும். மேடாக்கும் போது நம்ம ஆளுகள் பற்றாக்குறை இருந்ததுனால நம்ம டாய்லெட் ஓட்டி மண் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த பையன் தான் அள்ளி விட்டுக்கிட்டு இருக்காரு. முத நாத்து அடிச்சிட்டோம், மறு நாத்து கொஞ்சம் குறை கிடந்துச்சு. சரி இன்னும் அடிச்சிருவோம் அப்படின்ட்டு பண்ணோம். அன்னைக்கு யதார்த்தமா வந்தது, யதார்த்தமா காகங்கள் ஒண்ணு ரெண்டு வந்து போனது. இருந்தாலும் நம்ம வேலை மும்மரத்துல சீக்கிரம் வேலை பார்க்கணும். ரெண்டாவது மழை வேற அப்பப்ப தூரிக்கிட்டு இருக்கு, பெரிய மழை பெஞ்சிட்டா அது கஷ்டக்காடு, கஷ்டமாயிரும். இந்த வருஷத்துக்குள்ள எப்படியாவது அதை முடிக்கணும் அப்படிங்கிற ஆள் வேற பற்றாக்குறை. ஏன்னா நம்மளுக்கு ஃப்ரீயா உட்கார்ந்தா தானே தெய்வம் என்ன பேசுது, ஆத்மா என்ன பேசுது, ஆவி என்ன பேசுது, பேய் என்ன பேசுது, அந்த மனுஷன். இப்ப நீங்க சொல்றீங்களே எனக்கு தோண மாட்டேங்குது தோண மாட்டேங்குது. அதே மாதிரி தனியா ஒரு சிந்தனையில இருக்கணும். நம்ம பல சிந்தனையில இருக்கும்போது குழப்பிடும். அப்போ வந்து போனது அதோட நம்ம கண்டுக்கல. மறுநாத்து பினிஷிங் ஆக போகுது, மண்ணை அடிச்சாச்சு, மட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மட்டம் பண்ணும்போது ஒரு காகம் வந்தது. வந்து பக்கத்துல கத்திக்கிட்டே இருந்தது. நம்ம இப்படி பண்ணு அப்படி பண்ணுப்பா, அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். அது கடைசியில சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அது சொல்லி சொல்லி பார்த்துருக்கு, நம்ம வேலை மும்மரத்திலே இருந்தோமா அதை கவனிக்கல. அப்போ இப்படி தட்டிட்டு போக இப்படி தட்டிட்டு போக இருந்தது. ஃபர்ஸ்ட் தட்டினோடனே சரி என்ன தலையில, என்ன சில பேர் சொல்லுவாங்க தலையில தட்டுவோம் அப்படிம்பாங்க. அவங்க சைடா உரசிட்டு அந்த ரெக்கை கையில படுற மாதிரி உரசிட்டு இருந்துட்டு போச்சு. நான் அதுலயும் வேலை மும்மரத்துல வந்து சரி லேசா உரசிட்டு போச்சு, ஏதோ பறக்கும் போது லேசா இது பண்ணிடுச்சு போலன்னா போனது திரும்பி வந்து இந்த பக்கம் உரசிட்டு பக்கத்துல உட்காந்துட்டு கத்த ஆரம்பிச்சிருச்சு. கத்த ஆரம்பிச்சா அதை அப்படியே கொஞ்சம் நம்மளுக்கு சிந்திக்க, என்ன இவ்வளவு சொல்லி நம்ம கேட்காட்டியாவது என்ன அப்படின்ட்டு, என்னது அப்படின்ட்டு சிந்திக்க ஆரம்பிச்சா கத்துது. அப்படியே அந்த காகத்தினுடைய என்ன சொல்றது, கண்ணுல இருந்து தண்ணீர் வருது, பக்கத்துல நிக்குது. அப்போ ஒரு விதமான உணர்வு. அந்த நிலைக்கு போயாச்சு. நிலைக்கு போனோம்னா அவங்க பேசணும், ஆத்மார்த்தமா பேசணும். பேசணும்னா அவங்க சில விஷயங்கள் சொன்னாங்க. சொன்ன போது அப்போ நம்ம கேட்கிறோம், என்ன நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, அவனை காணோம் அப்படின்னா, அவங்க பார்த்தோம் அப்படின்னோம்னா அந்த பையன் வந்து அத அந்த ஆத்மாக்கள் உள்ள பவர், அவர் தம்பிகார அந்த பையன் வந்து பார்த்தோம் அப்படின்னோம்னா இறங்க முடியல அந்த ஆத்மாவுக்கு. எப்படி இப்ப நான் பேசுறது எல்லாமே வீடியோ எடுத்து வச்சிருக்கியா, போட்டோவும் இருக்கு. அப்பப்ப குரூப்ல மட்டும் போட்டோ மட்டும் போட்டோம், வீடியோ போட்டு விடலன்னு நினைக்கிறேன். இப்ப எல்லா நான் சொல்ற செயல்பாடுகள் அனைத்துக்கும் நம்புறவங்க நம்பட்டும், நம்பாதவங்க போட்டோம். ஆனா ஆதாரம் இருக்குது. அந்த காகங்கள் எத்தனை வந்தது, யார் யார் வந்தாங்க, எல்லாத்துக்குமே ஆதாரங்கள் இருக்கு. அப்போ இவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த தம்பிகாரருடைய ஆத்மா வந்து இறங்க முடியல. இறங்க முடியலன்னா என் கிட்ட வர முடியல. அதனுடைய பவர் உயரம் வந்து அப்படியே பறந்துகிட்டே இருக்குது. பறக்கிறதுன்னா சாதாரணமா பறக்கல, அதாவது ஒரு ஆபத்துனா எப்படி அலைபாஞ்சு ஓடும் ஒரு காகம் வந்து நார்மலா பறந்து போறதுக்கும் ஒரு ஆபத்துல பறந்து போறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அப்போ அந்த காகம் வந்து இறங்க முடியாம இங்கிட்டு பாயுது, இங்கிட்டு பாயுது, அங்கிட்டு ஓடுது, இப்படியே பறந்துகிட்டே இருக்குது. எனக்கு வயிற்றுச்சலா போச்சு, வயிற்றுச்சலா போச்சு. அந்த நேரத்துல சின்ன கோபங்கள் வேற. நான் தான் ஆரம்பத்திலேயே சொன்னேன்னடா, கேட்க மாட்டேன்ட்டேன்னு அப்படின்னு. அந்த தண்ணி அப்போ பார்த்தோம் அப்படின்னோம்னா அந்த காகம் வந்து இறங்க முடியல, அந்த ஆத்மா வந்து இறங்க முடியாம அப்படியே அலைபாயுது, பக்கத்துல வர முடியல. அப்ப வர முடியல அப்படின்னோம்னா அப்புறம் இவங்க சில இது சொன்னாங்க, தம்பி இப்படி இருக்காயா வைக்கிறான் அப்படின்னாங்க. சரி அப்படின்ட்டு அப்புறம் சில முறைகள் சரி வா பக்கத்துல வந்து அந்த நேரம் கொஞ்சம் சடைக்கத்தான் செஞ்சோம். ஏன்னா முன்னாடி சொல்றதை கேட்கல கேட்கலன்னும் போது அப்பதான், ஏன்னா இது எனக்கு வாய்ப்பு பாருங்க, அந்த ஆத்மாக்கள் போயிடுச்சு, இருந்தாலும் நிறைய விஷயங்கள் சத்தம் போட்டோம். இதை ஆரம்பத்திலே நீ பண்ணிருக்கலாமே, இப்படி ஆவியா போயும் இப்படி அலைபாய வேண்டிய கட்டாயம் இருக்கு உனக்கு. நீ இப்ப ஐயா ஆத்தா அப்பான்னு இப்ப அலறி என்னப்பா செய்ய போற இப்ப தெரியுதா கடவுளுடைய சக்தி, கடவுள்டா என்ன, பக்திண்டா என்ன, ஐயாண்டா யாரு, இந்த ஐயா யாரு, இப்பவாது தெரியுதா அப்படின்னா அது சொல்லுவல்ல, அந்த ஆத்மாவை போன பிறகுதான் ஒரு ஆத்மாவை பத்தி தெரியும். ரைட்டா? மனிதனா இருக்க வரைக்கும் மனிதனாத்தான் பார்ப்பாங்க. சரி அப்படின்ட்டு சுருக்கமா சொல்லுவோம். அதோட இறங்கியாச்சு. அந்த வீடியோக்கெல்லாம் நம்ம பேசும்போது இணைச்சு இணைச்சு விட்டுருவோம். வீடியோக்கெல்லாம் இருக்கு. நம்ம பேசுற சீன்ல ஒரு சில சீன் தான் நிறைய விஷயங்கள் இருக்கு. சரி அப்படின்ட்டு வந்து இறங்குனாங்க. அப்போ இறங்குனா நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிக்கிட்டு இருந்தோடனே ஒரு செகண்ட், ஒரு 5-6 செகண்ட் தான் இருக்கும். அந்த ஆத்மாக்கள் அது அறிவியல் ரீதியான நிரூபிச்சிருக்காங்க. எப்படின்னா ஒளியை காட்டிலும் ஆத்மாக்களுக்கு பவர் ஜாஸ்தி அப்படின்னு. அப்போ ஒளியை காட்டிலும் பவர் ஜாஸ்தி. அப்போ போயிட்டு இன்னொரு ஆத்மாக்களை கூட்டிட்டு வர்றாங்க. கூட்டிட்டு வர்றாங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இறந்து போனா இப்ப நீங்க மனிதர்களா இருக்கீங்க, இப்ப கூட சில உறவுகள் வேணாங்களாம் வேணுங்களாம், கடவுளை கும்பிடலாம் கும்பிடாம போலாம். ஆனா இறந்த பின்னாடிதான் அங்கேயும் ஒரு ஆள் வேணும். எங்க ஆள் வேணும்? ஃபர்ஸ்ட் இறைவன் கருணை வேணும். இறந்து போயிட்டாங்கன்னா ஒரு ஆத்மா, பேய் வேற ஆத்மா வேறையா, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. பேய்ங்கிறது வேற, ஆத்மாங்கிறது வேற. ஆவிகள் இருக்குல்ல, இந்த ஆவிகள் வேற, பேய்கள் வேற, உருவமே வேறையா இருக்கு. பேய்கள் வந்து கருப்பா தெரியுது, ஆவிகள் வந்து வெள்ளையா இருக்கு, ஆத்மா வந்து பவர்ஃபுல்லா இருக்கு. சரியா புரியல? அதை இன்னொரு நாளைக்கு பேசுவோம். அதுக்கு அதுக்கு எப்படியா கண்டுபிடிக்கிறது, அது பேய் என்ன செய்யும், ஆவி என்ன செய்யும், ஆத்மா என்ன செய்யும், அதை பத்தி இன்னொரு நாளைக்கு. அப்ப இவங்க போயிட்டு வர்றாங்க. போயிட்டு வந்தா அந்த வீடியோவும் இருக்கு. வீடியோ எடுத்து வச்சிருக்கு போட்டோம்னா அதை நம்ம நினைச்சிருவோம் அப்படின்னு சொல்லி. சரி ரைட். அப்போ வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 2 பேர் நின்றாங்க, தம்பியார் அம்மாங்கிறவங்க. எக்ஸ்ட்ரா ஒரு 3 பேர் ஃபர்ஸ்ட் வந்தாங்க. அவங்க மொத்தம் 5 பேர். 5 பேர் வந்துட்டு அவங்க கொஞ்சம் ஆதங்கப்படுறாங்க, ஆத்திரப்படுறாங்க. அது யாருன்னா நம்ம சித்தி ஒருத்தர் இருந்தாங்க அவங்க. அதுக்கு பிறகு அவங்க அப்பா அம்மா, ரைட்டா? ஏன்னா அவங்க நம்ம தான் ரொம்ப கொஞ்சம் இருப்பாங்க. அது இப்ப மனித ஆவிய ஆத்மாவை ஆன பிறகு நம்மளை பத்தி ஓரளவு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம முன்னாடி வந்து அங்கே பொதிக்குளத்துல அவங்களுக்கு நினைவாலயம் கட்டுறதாக இடமெல்லாம் சுத்தம் பண்ணி போட்டிருந்தோம். அலக்கெல்லாம் செஞ்சோம். சில வேலைகள் நம்ம போய் பார்த்தோம். அது காலச்சூழல்னால இப்ப அது பண்ண முடியலைங்க. நான் ஐயாவுக்கு அவங்களுக்கு வந்து வாக்கு கொடுத்திருந்தோம், உங்களுக்கு நினைவாலயம் யாரு கட்டுறாங்களோ இல்லையோ நம்ம கட்டிடுவோம் அப்படின்ட்டு. இப்போ அந்த சூழல் இல்லாததுனால அவங்க வந்துட்டாங்க. அவங்க வந்து அந்த ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க, என்னையா அங்கே ஆரம்பிக்கணும், இப்ப இங்கே ஆரம்பிக்கிறீங்களே என்னையா அப்படின்னாங்க. அப்போ நம்ம நிறைய விஷயங்கள் பேசணும். அப்போ நம்ம சொல்லிட்டோம், அது வந்து பார்க்கலாம், டைம் நேரங்காலம் வரும்போது பார்க்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்ப எங்களுக்கு இங்கே அப்படின்னாங்க. கண்டிப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த நினைவாலயம் கட்டும்போது உங்களுக்கும் உங்க பேரால ஒரு நினைவுகள் இருக்கும், உங்க போட்டோவை வச்சிருவோம், உங்க நினைவுகள்ல வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்ப இந்த நீங்க சொல்லுவீங்க பாருங்க, என் மகனுக்கு வீடு கட்டுறாங்க, என் மக வீடு கட்டுது, நாங்க வீடு கட்ட போறோம், மண்ணடிக்கிறோம், அதை பெருமையா எல்லாருமே சொல்லுவாங்க. அது மனுஷ இயல்பு. அதே போலதான் அந்த ஆத்மாக்கள் இந்த அங்கே வேலை நடக்கலாம், அப்படி பண்ண போறாங்களாம், அந்த இவங்களுக்கு சேர்த்து அங்கே நினைவு கட்டணம் கட்ட போறாங்களாம், அப்படி இப்படின்றவன இந்த ஆத்மாக்கள் போய் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் இருப்பாங்க, அவங்க தெரிஞ்சவங்க சொந்தக்காரவங்க ஆவிகள்லாம். இப்ப இந்த நீங்க மனிதர்கள் எப்படி போய் சொல்றீங்களோ இது மாதிரி வந்துருச்சுங்க ஒரு 20-30 காக ரூபத்துல. அந்த காக ரூபத்துல அது நேச்சுரலா நான் சொல்றது அப்படியே அதை மறுக்கவே முடியாது. எப்படி மறுக்கவே முடியாது அப்படின்னம்னா, அந்த 5 பேரும் சொல்றோம்ல, இந்த 5 பேரும் தனியா என் பக்கத்திலேயே நிற்பாங்க. அந்த வந்த ஆத்மாக்கள் ஆவிகள் என் கிட்டத்துல வர முடியாம அப்படியே பறந்துக்கிட்டு அந்த கருவல் பக்கத்துல இருந்தது. அந்த கருவலை விட்டு இறங்கவே முடியல. அப்போ அதுல ஒரு சிலர் நம்ம கோயிலுக்கு வந்தவங்க, இந்த சொந்தம் சொந்தம் தெரிஞ்சவங்க ஒரு சிலர் இருந்தாங்க. ஒரு சிலர் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பா அந்த ஒரு காரவங்க இருந்தாங்க. வந்து அந்த 10-20 பேர் வந்து பாக்குறாங்க. பார்த்தா இவங்க 4-5 பேரும் அந்த கொஞ்சம் குஷியா பெருமையா சொல்லுவாங்கல்ல, எங்களுக்கு கட்ட போறாங்க பாருங்க அது இதுன்ட்டு. இவங்க 4-5 பேரும் அந்த குஷியா கொள்றது தெரியும். அவங்க கொஞ்சம் கொஞ்சம் போறாம இருக்கும்ல, என்ன போறாம இருக்கும், நம்ம பிள்ளையுமே இருக்கு, நினைச்சு கூட பாக்கலையே, ஒரு கல்லை கூட ஊண்டி வைக்க மாட்டேக்கே, நம்ம முள்ளா கிடக்குமே பில்லா கிடக்குமே சுடுகாட்டுல ஓட்டு போயிட்டாங்களே நினைக்க. இந்த வருத்தங்கள் கண்டிப்பா எல்லாத்துக்கும். எப்படி இந்த வருத்தங்கள் எல்லாத்துக்குமே இருக்கும். நம்ம முன்னாடியே நம்ம இதை பத்தி ஆராய்ச்சி பண்ணி நிறைய முறை சொல்லிட்டோம். அந்த வந்த 15-20 பேர்ல வருத்தங்கள் இருந்தது. அவங்க கோரிக்கை வச்சா நம்ம என்ன செய்ய முடியும், நம்ம எத்தனை பேருக்கு பண்ண முடியும்? அதனால பொதுவா ஒண்ணு பண்ணிக்கிருவோம் அப்படின்னாச்சு. 50 பேருக்கு தனித்தனியா அந்த அளவுக்கு நம்மள்ட்ட கொஞ்சம் கம்மியா இருக்குது. அதனால ஏன்னா அதுக்கு இஷ்டத்துக்கு போனோம்னா அப்புறம் அது போய் 10-20 கூட்டிட்டு வரும், எனக்கும் பண்ணிட்டோம்ட்டாரு, நீனு வா உனக்கு சரி, கண்டிப்பா அதெல்லாம் உண்டியா, கண்டிப்பா நடக்கும். அதனால இதை நம்ம கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு எல்லாருக்கும் சேர்த்து பொதுவா ஒண்ணும், ஏன்னா அது கூடுதானே, யார் வேண்டாலும் வந்து இருந்துகிட்டு நன்மை செய்யக்கூடிய பக்திமான்கள், பட்டை அடிச்சவங்க, சாமி கும்பிட்டவங்களுக்கு மட்டும் அங்கேயும் அந்த விதிமுறை தான். பட்டை அடிச்சு சாமிமார்கள் சாமி தரிசனம் இருந்து உங்கள் குலதெய்வ அனுமதியோட உள்ளூர் தெய்வ அனுமதியோட எந்த ஆத்மா வேண்டாலும் நீங்க வந்துட்டு போகலாம். அந்த திதி கொடுக்குற அன்னைக்கோ அன்னதானம் கொடுக்குற அன்னைக்கோ பூஜையிலையோ எந்த இதுக்கும் நீங்க நம்ம அது ஒண்ணு சொன்னோம், நான் இருக்கிறனோ இல்லையோ, நான் இல்லாம போனாலும் எந்த ஆதிக்கமும் இந்த பூஜை பண்றவங்க என்னுடைய கட்டுப்பாட்டுக்கும் கீழே மட்டுமே இருக்கணும். ஏன்னா சில இதுக்கெல்லாம் தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிடும், எனக்கு அதை கொடுங்க இதை கொடுங்க அதை செய்யுங்க இதை செய்யுங்க. அதனால அந்த கட்டுப்பாட்டோட பண்ணியாச்சு. சரின்ட்டு வேலை நடந்துகிட்டு இருக்கு. அவங்க பார்த்தாங்க, அது போறதும் தெரியுமையா, அந்த விருந்தாடி எல்லாம் வந்துட்டு போயிட்டாங்க. பார்த்தாங்க, சரி போயிட்டு வரேன்னு சொல்றது முதற்கொண்டு இருக்கு. எப்படி சொல்றாங்கன்னா பறந்து வர்றாங்க இதுகள்ட்ட அந்த இது உணர்வுகள் அந்த நம்மளால நல்லா உணர முடிஞ்சது. என்னென்ன பேசுறாங்க, அவங்க என்ன நம்மள்ட்ட பேசுறாங்கிறத எப்படியா பேசுவாங்க அப்படின்னா அந்த உணர்வு, அந்த உணர்வு அது என்ன சொல்றது, சைகை முதற்கொண்டு ஈஸியா புரியலாம். அந்த பேசுற சைகைகள் ஈஸியா புரியும். மானசீகமா அதுக்காட்டி வாய் விட்டு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அந்த உள் பூர்வமா அருமையா இருக்கும் பேசுனது. அதுக்கு பிறகு அவங்க வந்து சொல்லிட்டு நாங்க போயிட்டு வரோம்ட்டு எந்த ஊர்ல இருந்து வந்தாங்களோ கரெக்டா அந்த திசை நோக்கியே பறப்பாங்க பாருங்க. நீங்க அந்த வீடியோ பார்த்தா எங்க நான் இப்ப சொல்றவங்க எந்தெந்த ஊருக்காரவங்கன்னே தெரியும் உங்களுக்கு. எந்தெந்த ஊர்ல இருந்து வந்தாங்களோ அந்தந்த திசையை நோக்கி போறதை நம்ம கண்கூடா பார்த்தோம். யார் யாரு வந்தாங்கிறதையும் பார்த்தோம், வந்துட்டு போறதையும் பார்த்தோம். அதுக்கு பிறகு அந்த அதுல என்ன ஒரு வியப்பு அப்படின்னோம்னா, அந்த வெயில் தாங்கக்கூடியவங்க யாரு, தாங்க முடியாதவங்க யாரு, அதையும் பார்த்தோம். அவங்க எல்லாம் வெயில், கடுமையான வெயில், நிக்க கூட முடியல. ரொம்ப சந்தோஷம். நம்ம மேல இந்த கடவுள்கள் அக்கறைப்படுறது மாதிரி அவங்க என்ன தேர்ந்தாலும் ரொம்ப ரொம்ப அக்கறை அவங்களுக்கு. அதோட சரின்ட்டு இப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. நாங்க வேலை பார்த்துட்டு இருந்தோம். அதுல அந்த ஒருத்த மூத்த அத்தா மட்டும் நகலவே இல்லை. அந்த வீடியோல முழுசா அவங்கதான் இருப்பாங்க. அந்த தாவு இருக்கிற லக்கத்தை ஐயா அந்த அங்கனே இந்த அங்கனே வெயில நிக்காதீங்க, என்னல போயிருங்க, அங்கே போய் உட்காருங்க, தண்ணி கொண்டு வர சொல்லுங்க, சாப்பிடுங்க, அது இதுன்ட்டு ஜூஸ் வாங்கிட்டு வர சொல்லுவேன், அது வாங்கிட்டு வர சொல்லுவேன். அடே அடே அடே. அவ சந்தோஷத்துல அப்படி பண்ணவா இப்படி பண்ணவா அதை செய்யுங்க அதுன்ட்டு பேசிக்கிட்டே இருந்தாங்க. சரி அப்படின்ட்டு 2 மணி ஆயிடுச்சு சாப்பாட்டையும். நம்ம சரி இன்னைக்கு நட கம்மியா தானே இருக்கும், போயிட்டு நம்ம சாயங்காலத்துக்குள்ள வந்துடலாம், எப்பவுமே 3-4 மணிக்கு தானே சாப்பிடுவோம் அப்படின்ட்டு சாப்பாடு கொண்டு போல. 2 மணியாச்சு ஏன் சாப்பிடுங்க அப்படின்னாங்க. அவங்களுக்கு தெரியும் நான் சாப்பாடு கொண்டு வரலன்னு, இருந்தாலும் அந்த சூட்சுமத்துல சாப்பிடுங்க அப்படின்னாங்க. இல்லப்பா சாப்பாடு கொண்டு வரலையே அப்படின்னா சொல்லி ஒரு அதாவது அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, என்னை பத்தி அவங்களுக்கு தெரியும், கொஞ்சம் மண்டக்கரம் பிடிச்ச ஆளு அப்படின்ட்டு எடுத்த உடனே ஏதாவது கொண்டு வந்தா சாப்பிட மாட்டாருன்ட்டு அவங்கள்ட்ட சொல்லி இவங்க ரூபத்துல அவங்க சொல்லி சாப்பாடு கொண்டு வரல, ஜூஸ் கொண்டு போய் கொடுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா அவங்க கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. என்னைக்கு வந்து ஐயா சாப்பிட்டு வேலை பாருங்க அப்படின்னாங்க. சாப்பாடு கொண்டு வரல அப்படின்னோடனே உடனே அந்த ஜூஸ் கொண்டு வந்தியா, ஜூஸையாவது குடிங்க, எப்படி சுத்துறாங்கன்னு பாருங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் அடுத்த வீட்டுகள்ல அது அவங்களும் சைவம் தான் இருந்தாலும் வீட்டுகள்ல சாப்பாடு சாப்பிட்டது இல்லை. அவங்க என்ன சொல்றாங்க, அந்த ஜூஸ் கொண்டு வந்திருக்காங்க, ஜூஸையாவது குடிங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த வீடியோல பார்த்தோம் அப்படின்னோம்னா அந்த பையன் கூட பார்த்துருக்கலாம்.
ஜூஸ் குடிக்கிறோம், பக்கத்துல டிராக்கெட்ல உட்கார்ந்து குடிக்கிறோம். அப்படி பக்கத்துல அந்த அவங்க கை காலதான் இல்ல ஊத்திதான் வந்து கொடுக்கல, பக்கத்துல வந்து நின்னுச்சு. கேமரா எடுப்போம் எடுத்தோம். அப்புறம் அந்த ஆத்மாக்கள் வந்து ரெண்டு விதமா வேலை செய்யும். அந்த காகம் ரூபத்துல இருக்கிறதுனாலையும் இவங்க ரூபத்துல இருக்கிறதுனாலையும் பக்கத்துல அந்த டயர் கிட்ட போய் உட்கார்ந்துச்சு. நான் ஆச்சரியமா இருந்துச்சு. சரி இப்ப இதை ஒரு போட்டோ எடுத்து போடுவோமே அப்படின்னு பார்த்தேன். அது செல்ல அப்படி எடுத்தோடனே பக்கத்துல இருந்து தாண்டி பக்கத்துல போய் உட்கார்ந்தது. அப்போ அந்த வீடியோவே எடுத்துக்கிட்டோம். அந்த குடிச்சு முடிய தொட்டிக்கும் ஆஃப் பண்ண தொட்டிக்கும் நின்று பார்த்துக்கிட்டே அது ஒரு உணர்வு. சரி பார்த்தாங்க, வச்சாங்க, போனாங்க, எல்லாம் பண்ணாங்க.